அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும் தலம்னு சொல்றாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த உலகமே அண்ணாமலையை நோக்கி திரும்பும் நாள்தான் கார்த்திகை தீபம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலையின் உச்சியில ஏற்படுற இந்த ஜோதி வெறும் நெருப்பு இல்ல, அது மனித குலத்தோட அறியாம இருளை அகற்றக்கூடிய ஞான ஒளி. இன்றைய வீடியோல திருவண்ணாமலை தீபத்தோட வரலாறு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் மற்றும் ஆன்மீக ரகசியங்களை ஆழமா பார்க்க போறோம். இந்த தீப திருநாள ஏன் கொண்டாடப்படுகிறது? இதுக்கு பின்னாடி ஒரு புராண வரலாறு இருக்கு. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் இடையில யார் பெரியவர் என்ற போட்டி வருது. அப்போ சிவபெருமான் ஒரு பிரம்மாண்டமான அக்னி பிளம்பாக அவங்க முன்னாடி தோன்றினார். என்னுடைய அடியையோ அல்லது முடியையோ யார் முதல்ல பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவர்னு சிவன் சொல்றாரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிய கொடைஞ்சு அடிய தேட போறாரு. பிரம்மா அன்ன பறவை வடிவம் எடுத்து முடிய தேடி மேலே பறக்கிறாரு. ரெண்டு பேராலையும் சிவபெருமானோட எல்லைய கண்டுபிடிக்க முடியல. இறைவன் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி என்பதை அவங்க உணர்றாங்க. அந்த அக்னி பிளம்பு குளிர்ந்து மலையாக மாறிய இடம்தான் திருவண்ணாமலை. அந்த ஜோதிய நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இப்ப வரைக்கும் கார்த்திகை மாசம் மலை உச்சியில தீபம் ஏத்துறோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் இருக்கு. பரணி தீபம் அதிகாலை நாலு மணிக்கு கோயில் கருவறைக்குள்ள அஞ்சு பெரிய விளக்குகள் ஏற்றப்படும். இது பஞ்ச பூதங்களை குறிக்கிறது. மகா தீபம் சாயங்காலம் சரியா ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலையில உச்சியில மகா தீபம் ஏற்றப்படும். இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, சாயங்காலம் கோவில்ல இருந்து அர்த்த நாரீஸ்வரர், அதாவது சிவனும் சக்தியும் இணைந்த வடிவம், அவங்க தான் வெளியே வருவார். அவர் காட்சி கொடுத்த உடனே கோயில் கொடிமரத்துல ஒரு சிக்னல் காட்டப்படும். அந்த சிக்னலை பார்த்த உடனே மலை உச்சியில தீபம் பத்த வைப்பாங்க. ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரான்னு கோஷம் போடுற சத்தம் அந்த விண்ணையே பிளக்கும். மலை உச்சியில நடக்கிற அதிசயம் நண்பர்களே, அந்த மலை உச்சியில தீபம் ஏத்துறது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்பவே பிரம்மாண்டமானது. தீபம் ஏற்ற பயன்படும் அந்த செம்பு கொப்பரை மட்டுமே சுமார் இருநூறு கிலோ எடை இருக்கும். இத பக்தர்கள் தோல்ல சுமந்துகிட்டே மலை உச்சிக்கு கொண்டு போவாங்க. இந்த தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் வரைக்கும் எரியும். இதுக்கு சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோல இருந்து நாலாயிரம் கிலோ வரைக்கும் தூய நெய் வந்து பயன்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் மீட்டர் நீளமுள்ள கடா துணி திரியாக பயன்படுத்தப்படுகிறது.
தீபத்தை பத்த வைக்க சுமார் ரெண்டு முதல் அஞ்சு கிலோ வரைக்கும் கற்பூரம் பயன்படுத்துறாங்க. இந்த தீபத்தோட ஒளி சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தெரியும்னு சொல்றாங்க. இத பார்க்கிறதே ஒரு பாக்கியம்தான். சரி, இதெல்லாம் தாண்டி இந்த தீபம் நமக்கு என்ன சொல்ல வருது? இதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அந்த மலையே சிவன், சிவனே மலை. அந்த கொப்பரை தான் நம்மளோட மனம். அதுல ஊத்தப்படுற நெய் தான் நம்மளோட பக்தி. அந்த திரி தான் நம்மளோட ஆன்மா. எரியும் ஜோதி தான் மெய்ஞானம். எப்படி நெய் உருக உருக திரி எரிஞ்சு ஜோதி தெரியுதோ அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கிற நான் அப்படிங்கிற அகந்த அழியும் போதுதான் நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணர முடியும். ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களையும் எரிச்சு சாம்பலாக்குறது தான் இந்த கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் வரை Girivalam போறாங்க. அந்த மலையை சுத்தி பல சித்தர்கள் இப்போதும் அருரூபமா வாழ்ந்துட்டு இருக்கிறதா நம்பிக்கை இருக்கு. தீப திருநாள் அன்னைக்கு Girivalam வர்றது கோடி புண்ணியத்தை தரும். நீங்க நேர்ல போக முடியலனாலும் டிவிலையோ அல்லது மனசுலயோ அந்த அண்ணாமலையார நினைச்சு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி இந்த தீபத்தை தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் விலகி ஒளி பிறக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த அண்ணாமலையார் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.